இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன். இது பார்த்தீங்கன்னா காரைக்கால் பேரளம் நியூ லைனில் மூணாவது ஸ்டேஷனாக அமைஞ்சிருக்கு, திருநள்ளாறுக்கு அப்புறமா. இந்த ஸ்டேஷன் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநள்ளார் நெடுங்காடு மெயின் ரோட்டில் உள்ள செருமாவலங்கையில் பிகேஐஇடி காலேஜுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியாக தான் போகணும். உள்ளார ஒரு கிலோமீட்டர் இருக்கும் கரெக்டாக டிஸ்டன்ஸு, இல்லைனா அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஊருக்குள்ளே தான் இருக்குது இந்த ஸ்டேஷன். வாங்க போகலாம். இந்த ரோட்லேயே உள்ளார வரும்போது லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். இந்த ரோடு இன்னும் போட்டு முடிக்கல, நார்மலான ஒரு இதாக தான் இருக்குது, மண் ரோடு மாரி கல்லும் கப்பியுமா. இதில் நேராக போனீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு இடம் ஏறுது, அதுதான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடியில் தான் அமைஞ்சிருக்கு. இது கீழ் வழியாக தான் போகணும். அந்த கீழ் வழியாக போகிறதுக்கான ரோடு இன்னும் போடலை. இதுதான் அந்த ஸ்டேஷனுக்கு போகிறது. இந்த வழியாக தான் போகணுங்கிறதால இந்த ரோடை சீக்கிரம் போடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வாங்க ஸ்டேஷனை பார்க்கலாம். இந்த ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டிங் ஹால் கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு. மேலே ரெண்டாவது ஃப்ளோரில் டிக்கெட் கவுண்டரோட ஒரு வெயிட்டிங் ஹாலும் இருக்கு, கூடவே ஒரு பாத்ரூமும் இருக்கு. இந்த ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பிளாட்ஃபார்ம் தான், ஸ்ட்ரெயிட் லைன்ல அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பேசஞ்சருக்கான ஒரு ஷெல்டரும் இருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வயல்வெளி நடுவில் இருக்கு, அழகா பார்க்கறதுக்கும் இருக்குங்க. இந்த ஸ்டேஷனுக்கு கருக்கங்குடி வழியா எப்படி வர்றதுன்னு நான் போகும்போது காட்டுறேன். இந்த வழியா தான் நம்ம வந்து இந்த ஸ்டேஷனுக்கு வரணும். இப்போ நான் இந்த ரோட்ல வந்து போயிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த ஸ்டேஷனுக்கு கருக்கங்குடி வழியாவும் வந்து யூஸ் பண்ணலாம், அதுக்கு தான் இந்த வழியை காட்டுறேன். பார்த்துக்கிட்டீங்களா? தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த வழியாகவும் வந்து நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷனை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ தெரியாதவங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிங்க.